விருத்தாசலத்தில் அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் மாசி மகப்பெருவிழா தற்போது நடைபெற்று வருகிறது. மாசி மகத் திருவிழா குறித்தான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரபுவிடம் கேட்போம். வணக்கம் பிரபு, சற்று விரிவாக கூறுங்கள்.
காசியை விட வீசம் அதிகம் விருத்தகாசி என்று பழங்காலம் தொட்டு போற்றப்பட்டு வரும் கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் உள்ள புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் முன்புள்ள மணிமுத்தாற்றில் நீராடி பக்தர்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் செய்து அருள்மிகு விருத்தகிரீஸ்வரரை வழிபட்டால் முக்தி பெறுவர் என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் இறந்தாலும் வாழ்ந்தாலும் பிறந்தாலும் இந்த தலமானது முக்தி பெறும் ஒரு சிறப்பு வாய்ந்த திருத்தலமாக அமையப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வருடமும் மாசிமக திருவிழா வெகு விமர்சையாக இத்திருத்தலத்தில் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா கடந்த மூன்றாம் தேதி அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயிலுடைய மாசிமக திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி ஒவ்வொரு நாளும் திருவிழா பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெற்று வந்த நிலையில் இன்று பத்தாம் நாள் திருவிழாவாக மாசிமக திருவிழா தற்போது நடைபெற்று வருகிறது. அதிகாலை முதல் விருத்தாசலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள், அதாவது லட்சக்கணக்கான பக்தர்கள் மணிமுத்தாற்றுக்கு வருகை புரிந்து புனித நீராடி அங்குள்ள ஐயர்களிடம் அரிசி, காய்கறிகள், அகத்திக்கீரை உள்ளிட்ட தேங்காய், வாழைப்பழம் இந்த பொருட்கள்லாம் வைத்து தங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் செய்து வழிபட்டு அருள்மிகு விருத்தகிரீஸ்வரரை வணங்கி வருகின்றனர். நகராட்சி நிர்வாகம் பக்தர்களின் அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்துள்ளனர். காவல்துறையினர் ஆங்காங்கே நின்று பொதுமக்களை பாதுகாப்பு பணிகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர்.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி பிரபு. விருத்தாசலத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் மாசி மகப்பெருவிழா தற்போது நடைபெற்று வருகிறது. இலட்சக்கணக்கான உள்ளூர் மற்றும் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் வருகை புரிந்து தங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் செய்து அருள்மிகு விருத்தகிரீஸ்வரை வழிபட்டு செல்கின்றனர். போலீசார் ஆங்காங்கே பாதுகாப்பு பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். பக்தர்களின் அடிப்படை வசதிகளை சிறப்பான முறையில் நகராட்சி நிர்வாகத்தினர் செய்து தந்துள்ளனர். பக்தர்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.